இது நேத்து வீடியோட கண்டினியூ தான். தேடி தேடி போய் கஷ்டப்பட்டு கடைசியில ஐஸ் சிக்கன் தான் கிடைச்சதுன்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தண்ணியில கொஞ்ச நேரம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேத்து நான் வச்சு வளர்ந்து வந்த புதினால தான் கொஞ்சமா அறுவடை பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரு டவுட், ஏன் அந்தமான்ல சிக்கனுக்கு இவ்வளோ டிமாண்டா இருக்குன்னு எனக்கு தெரியல. அதுலயும் காலையில ஆறு ஏழு மணிக்கெல்லாம் வந்துடணும், அப்பதான் ஃப்ரெஷ் சிக்கன் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஐஸ்ல வச்ச சிக்கன் தான் கிடைக்கும்னு சொல்றாங்க. என்னடா இது, நம்ம ஊர்ல எல்லாம் மட்டனுக்கு தான் இந்த மாதிரி ஆறு ஏழு மணிக்கு போய் கியூல நிப்பாங்க, இங்க சிக்கனுக்கே இப்படி சொல்றாங்களேன்னு எனக்கு ஒரு பெரிய டவுட். இதுக்கு மேல சிக்கன் வாங்கணும்னா நாலு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு முழிச்சு எழுந்து வந்து அண்ணன் கடையை ஓபன் பண்றதுக்கு முன்னாடி பையோட வந்து டானு நின்றணும்னு முடிவு பண்ணிட்டேன். கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு வாங்கின இந்த சிக்கன்ல வேஸ்ட் பண்ணாம கிரேவி செஞ்சிருவோமா இல்ல பிரியாணியே செஞ்சிருவோமான்னு டபுள் மைண்ட்ல வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். ஆனாலும் இந்த பிரியாணி செய்யறதுக்கும் எனக்கும் ஏன் தான் ஏணி வச்சாலும் எட்ட மாட்டேங்குதோ தெரியல. ஆக்சுவலா சிக்கன் கிரேவி வச்சுட்டு சாதம் வச்சுக்கலாம்னு ஒரு பிளான்ல தான் இருந்தேன். லாஸ்ட் டைம் கோயம்புத்தூர்ல சிக்கன் பிரியாணி ஓரளவு நல்லா வந்திருந்ததா, சரி ஓகே அப்ப இந்த டைம் அதோட கொஞ்சம் பெட்டரா வரும் நானா யோசிச்சுட்டு அதே ப்ராசஸ்ல அப்படியே பண்ணியிருந்தேன். பிரியாணி குழஞ்சு டேஸ்ட் ஏதோ சாப்பிட்ற அளவுக்கு தான் இருந்தது. ஒண்ணுமே இல்லாததுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லன்னு வச்சு சாப்பிட்டாச்சு. பாய்.